இதுதான் உப்பளம் மெயின் ரோடு. எதிர்க்க வந்து சர்ச் இருக்குது. சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் நேதாஜி நகர் அசோகன் வீதி போகும் வழின்னு இருக்குது. இதுதான் அசோகன் வீதிக்கு போகிற வழி. இப்போ இந்த வழியாக தான் நம்ம போகிறோம். போய் ஒரு கட்டிங் வளையுது. அமைதி இல்லம்க்கு ஆப்போசிட் ரோடு வளையிறோம். இந்த இடத்துல ஒரு கட்டிங் வருது. இது நேதாஜி காம்ப்ளெக்ஸ். அது ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. ரெண்டு பக்கம் ரோட்டில் வலது கை பக்கம் திரும்பணும். ரைட் சைடு திரும்பணும். அசோகன் நாலாவது குறுக்கு வீதி. இதுதான் வீடு, ஓட்டு வீடு. 20க்கு 50. விலை 20 லட்சம் சொல்கிறாங்க. பாண்டிச்சேரி மெயின் ஏரியாவில் எல்ஜிஆர் பட்டாலாம் கிடையாது. இது பத்திரம் மண். அதனால் தாராளமாக 20 லட்சத்தில் இந்த மண்ணை வாங்கிக்கலாம். மெயின் ஏரியா பாண்டிச்சேரி சிட்டியில் மண் கிடைக்கிது. அதுவும் 20 லட்சத்தில் வாங்கிக்கொள்ளவும்.